அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை குருவாக கொண்டு இறைநிலையை நோக்கிய பயணத்திலே சிறப்பாக மேம்பட்டு கொண்டிருக்கும் இனிய அன்பர்களே, இறைநிலை எங்கும் உள்ளது, அது இல்லாத இடமே இல்லை. ஒவ்வொரு அணுவாகவும் அணுக்களை சூழ்ந்தும் அணுவுக்கு மையமாகவும் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதுவேதான் அனைத்து தோற்றமாகவும் இருக்கிறது. இந்த உலகத்தை நம்முடைய மனதை கொண்டுதான் அளக்கிறோம். நமது மனம் மகிழ்ச்சியாக இருக்கிற போது உலகில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதாக நாம் நினைக்கிறோம். நாம் சோகமாக இருக்கிற போது எல்லோர் வாழ்விலும் இருப்பதுதான், உலக வாழ்வே ஒரு துன்பமயமானது என்று நினைக்கிறோம். மனம் உருவத்தை பார்த்து பழகுகிற போது மற்றவர்களையும் உருவம் என்ற அளவிலே பார்க்கிறோம். நாம் தவத்திலே ஆழ்ந்து மனதை கடந்து உயிரை உணர்ந்து கொள்ளுகிற போது பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தோற்றத்திலேயும் இருக்கும் அணுக்களை, உயிர் துகள்களை பார்க்க முடிகிறது.
இன்னும் ஆழ்ந்து அணுவுக்கு உள்ளே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இறை துகள்களை புரிந்து கொள்ளும் அளவுக்கு தவத்திலே ஆழ்ந்தால் உலகம் முழுவதும் இருக்கும் இறை துகள்கள் காட்சியாகும். நாம் என்னவாக இருக்கிறோமோ அதை இந்த உலகத்திலே ஏற்றி நாம் பார்க்கிறோம். ஆகவே சராசரி மனிதன் உலகம் என்று புரிந்து கொண்டிருப்பது உலகம் பற்றிய அவனது எண்ணங்களைத்தான், உலகம் பற்றிய நமது எண்ணங்களைத்தான் நாம் உலகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் சராசரி மனிதனுக்கு உலகம் பற்றி தெரியாது. அவரவர்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கும் உலகத்தைத்தான் உலகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகை மனம் கடந்து சென்ற ஒருவரால் தான் உலகத்தை உலகமாக உள்ளது உள்ளது போல் புரிந்து கொள்ள முடியும். அதுவரையிலும் உண்மையை நமக்கு ஏற்ற மாதிரியாக புரிந்து கொண்டு வருகிறோம். உள்ளதை உள்ளது போல் உணர்ந்து கொள்ளுவது ஞானம். அதிலே நம் கருத்தை ஏற்றி பார்ப்பது அஞ்ஞானம். நடைமுறை வாழ்விலே எல்லாவற்றிலும் நம் கருத்தை ஏற்றி ஏற்றித்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம், புரிந்து கொள்ளுகிறோம்.
இவ்வாறு நம் கருத்தை ஏற்றி பார்ப்பதை தவிர்த்து உள்ளதை உள்ளபடியாக பார்க்க வேண்டும், அது நமக்கு காட்சியாக வேண்டும் என்றால் மனம் கடந்த நிலையில் இருந்தால்தான் சாத்தியம். மனம் அற்று போனால்தான் சாத்தியம். மனம் அற்ற நிலைக்கு மன அலைச்சொல் வேகம் குறைத்து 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 அலை அற்ற நிலைக்கு சென்று விட வேண்டும். அலை இல்லாத இடம் நிலை, அதுதான் இறைநிலை. மனம் மனதோடு நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற வரைக்கும் நாம் புரிந்து கொண்டவை அனைத்தும் நமது மனம் எடுத்த வடிவமே அன்றி உண்மை இல்லை. இந்த வரியைத்தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மனம் கடந்து நிற்க தெரியாத வரைக்கும் நாம் புரிந்து கொண்டிருப்பவை அனைத்துமே நம் மனதின் கற்பனைகள். ஆகவேதான் அருளாளர்கள் இன்றைக்கு உலகம் படும் பாட்டை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். உனக்கு உலகம் என்றால் என்ன என்று தெரியாது. உன்னுடைய மனம் எடுத்த வடிவத்தை உலகம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். முதலில் உன்னை உணர்ந்து கொள். தவத்திலே ஆழ்ந்து மன அலை விரைவை குறைத்து மனம் அற்ற நிலை பொருளை விளங்கிக் கொள். நிலை பொருளாகவே நீயும் இருக்கிறாய் என்று விளங்கிக் கொள்கிற போது உண்மை நன்றாக விளக்கமாகி விடுகிற போது இயற்கை நியதி மிகச்சரியாக இருக்கிறது. செயல் விளைவு தத்துவம் என்பாரே மகரிஷி. இந்த இறை ஆட்சி சீராக நடக்கிறது. நாம் இதிலே செய்வதற்கு எதுவும் இல்லை.
வெறுமனே அதற்கு இணக்கமாக வாழ்வது போதுமானது. நாம் எல்லாவற்றையும் மாற்றி அமைத்துவிட முயற்சி பண்ணுகிறோமே, இதற்கு அழகழகான வார்த்தைகளை எல்லாம் போட்டுக் கொள்கிறோமே, தொண்டு சேவை என்பதெல்லாம். இறை அனுபவம் வாய்க்கிற போது அங்கு நம் தொண்டுக்கு வேலையே இல்லை, நம் சேவைக்கு வேலையே இல்லை. ஏன்? இறை நீதிப்படி இந்த பிரபஞ்சம் மிகச்சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு எதையும் மாற்றி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மாற்றிக்கொள்ள வேண்டியது நம்முடைய மனோநிலையைத்தான். ஆகவே தன்னை உணர்விலே அல்லது இறையை உணர்ந்து கொள்வதிலே முதலில் நாம் வெற்றி அடைந்து விட வேண்டும். நம்முடைய கவனத்தை சிதற விடாமல் நம் முன்னால் இருக்கும் ஒரே ஒரு பணி தன்னை அறிதல் மட்டுமே என்று உறுதி செய்து கொண்டு இந்த பாதையில் பயணம் செல்வோமாக. அன்பாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நிறைவு செய்து கொள்ளலாம் அன்பர்களே.